ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் உண்மையை தெரிஞ்சிக்காமல் எதுலேயும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறது உண்மைதாங்க. நான் வந்து மீஷோவில் ஒரு ப்ராடக்ட் பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. சரி, அது அதே மாதிரி தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டுட்டேன். வந்த ப்ராடக்ட் இப்படி இருக்குங்க. அழகாக தான் இருக்குது, நான் அதை எந்த குறையும் சொல்லலை. ஆனால் நான் எதிர்பார்த்தது ஒரு தேங்காய் வாழைப்பழம்லாம் வச்சு பூஜை பண்ணுற அளவுக்கு இருக்கும், பூஜை நம்ம அர்ச்சனை பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த தட்டு அளவுக்கு இருக்கும்னு நான் நினச்சேன். ஏன்னா பிக்சர் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் வந்ததை பாருங்கள், இப்படி இருக்குது, ரொம்ப துளியோண்டாக இருக்குங்க. அதில் கிறிஸ்டல்லாம் கொடுத்து அழகாக இருக்குது. கூடையில் எந்த குறையும் நம்ம சொல்ல முடியாது. அந்த கிறிஸ்டல் எல்லாமே நரம்பு கொடுத்து பின்னி இருக்காங்கங்க, அப்படியே ஒட்டெல்லாம் வைக்கல. அதனால் அதெல்லாம் நல்லாவே இருந்துச்சுங்க. சரி, ஒரு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போனால் அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆர்டர் போட்டேன். ஆனால் இவ்வளோ குட்டியாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்கள், கிறிஸ்டல்லாம் வச்சு சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு இதை வச்சுக்கவும் முடியல, ரிட்டன் போடவும் முடியலைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன செய்யறதுன்னே எனக்கு ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்குங்க. சரி, இதை நம்ம வீடியோ எடுத்து உங்ககிட்டயே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். அதாவது ஒன் எயிட்டி சம்திங் நினைக்கிறேன் இதோட ப்ரைஸு. நல்லா பெருசாக இருக்குது. நீங்கன்னா பாருங்கள், அந்த மீஷோவில் இது நல்லா பெருசாக காமிச்சிருக்காங்கங்க. ஆனால் இவ்வளோ குட்டியோண்டா நான் எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்களேன். இதை வந்து நம்ம ஒரு டெக்கரேஷனுக்கு தான் யூஸ் பண்ணலாம், வேறு எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. சும்மா டைனிங் டேபிளில் ஏதாவது ஃப்ளார்ஸு இதை மாதிரி ஃப்ரூட்ஸ்லாமே ஏதோ ஒன்று, இப்போ அரை கிலோ கமலா, குட்டி கமலா வாங்கினோம்னா அதை மாதிரி தான் வைக்கலாம். அந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ நான் இதை என்ன செய்யலான்னு நீங்களே சொல்லுங்கள். இதை நான் வச்சுக்கிறதா ரிட்டன் போடுறதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் க்யூட்டாக இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சைஸ் மட்டும்தான் வித்தியாசம் எனக்கு, அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாயிட்டு என்ன பண்ணுறது. சரிங்க, நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா விஷயமுமே அப்படி தான், நம்ம எதிர்பார்க்குற மாதிரி எதுவுமே நடக்கிறது இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.